Thank <laughs>

ஓம் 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 விதுர் சிவாய நமஹ தங்கே இந்த பந்தவடை சங்கடாயா मुद्रागुणी नक्षत्र सकुंग्य शुभ नक्षत्र शुभ लोग शुभकर्णे सकल विशेषणे विशुकायापूर्ण प्रसादी ने महाकावीन महालक्ष्मी महाक्राख्यत्म सनिनी छंडिका देवी अंतिका लंचदी पूर्वप्र कुंभरासु बालसुब्रमण्यम नए वृचिरासुजात कविता

பூர்ணிமா சமத்த மத்தி நக்சத்திரேதே ஸ்ரீ மகாசக்தி நாகார்த்த

तनु कृत्रे वेण्या रासु ओति सुब्रह्मण्यं नामधेस्य या सधभूषण नक्षत्रे कुंभरासु यादवस्य वीरमणि नामधेस्य या रोहिणी नक्षत्रे वृहरासु अण्णामणि नामधेस्य

मजा संकल्पित समस्त बल है, अवाप महालक्ष्मी महादाली, महारक्ष्मी, महासरस्वती आक्या, देवी, प्रसाद बल है, चित्तम, चंडी हवनाक्या, मंगलक्रियां, गर्तम, आचार्यम, परार्चंजी, पुष्टोहर्ता, अभ्यां वृद्धिगन्धामी। பிரசாத வேண்டி துண்கள் வேண்டி பொருளாவணம் சண்டிகாரம் என்று சொல்லக்கூடிய மிக உன்னதமான ஒரு தியாகத்தை அம்மா அவர்களின் வாயிலாக இந்த ஆலயத்திலே நாங்கள் தான் நிகழ்த்திக் கொண்டிருக்கின்றோம் குழமில்லங்கும் அப்படின்னு தமிழ் அழகான ஒரு பழங்கள் உண்டு என்ன அப்படின்னா பகுதியில வாழக்கூடிய மக்கள் நல்லா இருக்கணும் சுபட்சமா இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அவர்கள் செல்வர்களாக செல்வ செழிப்பு பித்தவர்களாக இருந்தால் மாத்திரம் போதாது அந்த பகுதியில இருக்கக்கூடிய ஆலயம் கோவில் செழித்துவதாக இடையவர் நிறைந்ததாக இருந்தால்தான் இந்த பகுதியிலே வாழக்கூடிய அந்த ஆலயத்திலே வந்து வழிபடக்கூடிய மக்களும் அந்த செல்வ செழிப்பை அடைந்தவர்களாக இருப்பார்கள் அதனாலதான் தான் கோவில் விளங்க கூடி விளங்குவும் அப்படின்னு சொன்னாங்க ஆலயம் சாதமும் நின்று அப்படின்னாங்க அதோட ஒரு புண்ணியமான ஒரு உயர்ந்த செயல் எதுவுமே கிடையாது அப்படி மக்கள் எல்லாம் விளங்க வேண்டும் என்று சொன்னால் கோவிலை விளங்க வைக்க வேண்டும் இந்த கோவிலை விலங்க வைக்கக்கூடிய கோவிலின் வாயிலாக மக்களை விளங்க என்பது விளங்குதல் வெயில் எப்படி பிரகாசமா இருக்க கோவில் அப்ப நல்லா தானே இருக்கு அப்படின்னா அது வரைய விக்கிரகத்திலே எதையினுடைய அருள் இருக்கும் ஜெயிச்சு வைக்க கிறிஸ்தவர்களுக்கு சர்ச் இருக்கு இஸ்லாமியர்களுக்கு மசூதி இருக்கு கல்வியை அமைத்து அங்கே தான் வழிபடுகிறார்கள் என்ன ஒரு சின்ன வேறுபாடு அப்படின்னா எங்கே இருக்கக்கூடிய ஒரு கடவுளை நினைத்து அங்கே வழிபடுவது இந்து சமயத்தை தடுத்து மற்ற சமயத்தினுடைய வழக்கம் எங்கே இருக்கக்கூடிய ஒரு கடவுளை கூப்பிட்டு வழிபடுவது அது ஒரு வழிபாடு பொருளாகும் ஆனால் நமக்கு என்ன வெளியே வித்தியாசம் அப்படின்னா கடவுளை அங்கேயே ஆவிர்வதிக்க செய்து அவதரிக்க செய்து வழிபடுவது என்பதுதான் நமக்கு உண்டான தனிச்சிறப்பு

அண்ணங்கள் நேவேதம் செய்து தீபாராதனை காட்டி வழிபடுவது என்பது வழிபாட்டம் எல்லாரும் கடவுள் நம்பிக்கை உடையவர்கள் இல்லையா எல்லா மருத்துவர்களும் சரி இஸ்லாமியா ஒரு கடவுள் நம்பிக்கை அல்லா என்று சொல்லக்கூடிய நாமக்கிலே இறைவனை வழிபடக்கூடிய ஒரு கடவுள் நம்பிக்கையாளர் கிறிஸ்தவர்கள் என்ன சொன்னால் இயேசு என்று சொல்லக்கூடிய திருநாமத்தின் வாயிலாக கடவுளை ஒழிப்பூடிய ஒரு இறை நம்பிக்கையாளர்கள் அந்த ராமர் விஷ்ணு சிவன் பராசக்தி என்று சொல்லக்கூடிய திருநாமங்கள் உருவங்களின் வழியாக கடவுளை ஒரு வழிபடையாளர்கள் இந்துக்கள் வித்தியாசம் அப்படின்னா அவைகள் ஒரு திருநாமங்கள் அல்ல எப்பயோ செய்த அவதாரத்தை நினைந்து நினைத்து இப்போது வழிபடக்கூடியது அல்ல அப்பப்ப துண்டி சென்றே இருக்கும் அப்பப்ப அந்த தெய்வம் அந்த இடத்தை துரத்திக் கொண்டே இருக்கிறது அதனாலதான் மற்றவர்களுக்கு வழிபாட்டு கூடாரம் நமக்கு ஆலயம் இந்த வித்தியாசத்தை அடிப்படையா புரிஞ்சுக்கணும் ஏன் வந்து உருவத்தை வச்சு கும்பிடுறீங்க நாங்க எல்லாம் உருவம் இல்லாதான வழிபடணும் அப்படின்னு கேட்பாங்க நிறைய பேர் இந்த உருவத்தை கும்பிடுவது அல்ல உருவத்தின் வாயிலாக அருவத்தை கும்பிடுவது குணங்களும் திருநாமங்களும் பெயர்களும் அற்றவன் இறைவன் அப்படிங்கிறது நம்ம சமயம் பேசிக்க அழைத்துக்கொண்டு அதுதான் வேதங்களில் சொல்லப்பட்ட வழிபாட்டு முறை அந்த யாருக்கு ஒத்து வரும் அப்படின்னா நிர்மணமாக சன்னியாசிகளாக

முன்னேறியவர்கள் தான் ஞானிகள் ருஷிகள் தற்போதனர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அப்ப சாதாரண சாமானியர்கள் அன்பின் அளவிலே உதிர்ச்சியற்றவர்கள் ஞானிகள் அல்லாதவர்கள் வழிபடுவதற்கான ஒரு தான் இந்த ஆலயம் என்று சொல்லக்கூடும் மற்ற என்ன சொல்வாங்க அப்படின்னா அப்படிங்கிற ஞானிகள் கொள்ள வேண்டாமா ஞானிகள் வழிபாடு போராட்ட அமைத்துக் கொள்ள வேண்டிய அப்பதான் நாங்கள் செய்வதோ ஞான வழிபாடுதானே

இறைவனால் சொல்லப்பட்டது அப்ப இறைவனுக்கு ஓகே இறைவன் அதை கேட்டு கை தூக்கி ஆசில் நம்மை கட்டி திரங்கி அருள் கொள்வார் அப்ப இறைவனுக்கு கையை விட்டு ஓகே இதையெல்லாம் செயல்படுத்தக்கூடிய ஒரு ஒரு செந்த ஒரு சிந்தனை இருக்கணும் அதுதான் மனசு அப்படிங்கிறது அப்ப இறைவனுக்கு மனசனுக்கு ஓகே இப்ப நாங்க பாத்துக்கிட்டே இருப்பா எந்த ஒரு கண்ணன் வருவா அதனால ஒரு விழா நடந்து போய் வேதபுஸ்தான் கண்ணு இருக்கு இதேதான் இறைவனுக்கு கண்ணு இருக்கு பாக்குற காதலுக்கு கேட்கறா மூக்கு இருக்கு நுகர்ற எல்லாத்தையும் வெற்றி பண்ணக்கூடிய ஒரு சென்ட் பாயிண்ட் ஒரு மனசு இருக்கு அதன் மூலியமா நாங்க பாக்குறோம் அப்படின்னா வெறும் கண்ணு பார்க்கல

அப்ப இத்தனையும் இருந்தும் உருவம் இல்லைன்னா சொல்லுவேன் இத்தனையும் இருந்த உணவு மற்றவர்கள் எல்லாம் தெரியாது அப்ப தொடரும் இருந்தும் உருவமும் இருந்தால் அதுதான் வயதம் அப்படின்னு கூடியது அடிப்படை ஆதாரமான ஒரு வழிபாட்டு முறை மற்றவர்களுக்கும் மற்றே சமைத்தவர்களுக்கும் இந்துக்களாகிய நமக்கும் என்ன வித்தியாசம் என்று

அனுகரம் செய்யணும்னாலும் உலகத்திலும் வந்து பயபடக்கூடிய அம்பர்களுக்கு அனுகரம் செய்ய வேண்டும் அருங்கத்திலும் நின்று பயன்படக்கூடிய ஞானிகளுக்கும் அருள் தலைமுறையில ஆற்றல் எந்த ஒருவனுக்கு உந்த அவனுக்கு போயி கடவுள் அப்படிங்கறது இதை நம்ம இந்து சமயம் மிக மிக புரிஞ்சு வச்சிருப்பு அதனாலதான் அங்கங்க அங்க இருந்து ஆலயங்கிரையை எழுப்பி ஆலயந்திர அந்தந்த திருநாமலோடு விக்கிரகங்களை ஸ்தாபனம் செய்யும்போது அதற்கான அந்தந்த அந்தந்த செய்யக்கூடிய செய்யும் பொழுது மக்கள் உயிரை அடைகிறார்கள் நக்கதையை பெறுகிறார்கள் நல்லவற்றை எல்லாம் அடைகிறார்கள் என்று சாஸ்திரத்தின் வாயிலான தீர்மானத்தை நமக்கு இந்துக்கள் நல்லாவர்களுக்கும் இந்துக்களாக நமக்கும் இருக்கக்கூடிய அடிப்படையான

வழிபாட்டு முறைகள் தான் வழிபாட்டு எது அப்படின்னு கேட்டோம்னா அதுதான் அக்னிகாரியம் என்று சொல்லக்கூடிய வேல்விமையான இறைவனை வழிபடக்கூடிய வழிபாட்டு முறைகள் தான் எல்லா வழிபாட்டு முறைகளுடைய உச்சம் உச்சி என்று சொல்லலாம் இப்போ கோயிலை வந்து வடக்கு போட்டு பூஜாங்கி கண்கூரம் காட்டி கோயிலை சுற்றி பண்ணிட்டு போகிறது செல்வதாக கழிச்சு போறது அர்ச்சனை அபிஷேகம் பண்றது அன்னதானம் பண்றது குஜர் பூஜை பண்றது கோயிலுக்கு பயன் கழிச்சு அதை நீட் பண்றது அதை எல்லாம் வழிபாட்டு முறைகள் என்று முடியும் இதெல்லாம் எதை போய் முடியும் எதை செய்தால் பலன் கிடைக்கும் அப்படின்னு ஆராய்ந்து பார்த்த சாஸ்திரம் முடியாதவர்கள் நமக்கு என்ன அப்படின்னா யாக வழிபாட்டை யாக வழிபாடு ஒன்றுதான் எதையுடைய

எப்படி பண்ணிக்கிறோம் ஒரு அக்னியை அடிச்சு பூஜை பண்ணி சுய கடையில போய் சந்திப்போம் இல்லை ஒரு கல்யாணம் ஒரு அக்னியை வளர்த்து அதை பூஜை நேரம் சரியில்லை அடிக்கடி வீட்டுல எல்லாரும் விபத்துகள் இருக்கு ஒரு ஜோசிய ஜாதகம் கொடுத்துட்டு போகணும் அவர் என்ன சொல்லுவாரு இந்தந்த பரிவார பூஜைகள் செய்யுங்க இந்தந்த தோணங்கள் செய்யுங்க உங்களுக்கு எல்லாம் சரியாயிடணும் அப்படின்னு சொல்லுவாரு அப்ப நமக்கு ஏற்படக்கூடிய ஏற்பட்டு இருக்கக்கூடிய இன்னர்கள் தடங்கல்கள் இவைகளையும் யாகங்களின் வாயிலாகத்தான் நிவர்த்தி செய்து கொள்கின்றோம் எல்லாம் ஓகே கடைசியில நம்முடைய அந்திம சம்ஸ்காரம் எதை கொண்டு நடக்கிறது அக்னியை கொண்டுதான் நம்முடைய அந்திம சம்ஸ்காரங்கள் கடைநிலை சடங்கு நமக்கு எப்படி நடக்கிறதுனா அக்னியை கொண்டுதான் அப்ப ஒரு மனிதனுடைய எல்லா சடங்குகளும்

அப்பேற்பட்ட உன்னதமான மிக உயர்ந்த வழிபாட்டு முறையை கொண்டு இறைவனை ஆராதிக்கும் போது மனிதர்களுக்கு உச்சபட்சம் பண்ணை தரக்கூடிய அங்கீகாரம் என்று சொன்னால் அதை கொண்டு இறைவனை வழிபடப் போது இறைவனுடைய உச்சபட்ச அருளும் நமக்கு வந்து சேரும் தானே அதுதான பிரச்சனைகளாக இருக்க முடியும் எனவேதான் ஒரு அபிஷேகம் பண்றது ஒரு ஒரு ஆலயம் வளர்ந்தது முன்பு சொன்ன எல்லா சடங்குகளையும்